சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் மகளிர் கல்லூரி வாக்குச்சாவடியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் ஒன்றாக சென்று மக்களவைத் தேர்தலில் வாக்களித்தனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அனைத்து தேர்தல்களிலும் குடும்பத்துடன் ஒன்றாக சென்று வாக்களிப்பதே தங்களின் இயல்பு என்று அவர்கள் தெரிவித்தனர். வாக்களித்த பின்பு இருபத்தி ஓரு பேரும் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள மானகிரியில் லட்சுமி ஆச்சி அருணாச்சலம் செட்டியார் நடுநிலைப் பள்ளியில் சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வாக்களித்து தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். அப்போது அவரது மனைவி ஸ்ரீநிதி, அவரது மகள் அதிதி ஆகியோர் உடன் வந்து வாக்களித்தனர். அப்போது இவிஎம் இயந்திரம் முதல் எண் கொண்ட இயந்திரம் இரண்டாவதாகவும், இரண்டாவது எண் கொண்ட இவிஎம் இயந்திரம் முதலாவதாகவும் வைக்கப்பட்டிருந்த அறிந்து தேர்தல் அதிகாரிகளுடன் விளக்கம் கேட்டு மாற்றியமைக்க ஏற்பாடு செய்ய வலியுறுத்தினார். தமிழகம் முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அறுபது வயதை கடந்த மூத்த வாக்காளர்கள் ஆர்வத்துடன் தங்களின் வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தொன்னூறு வயதான மூதாட்டி ஒருவரும் எண்பது வயதான முதியவர் ஒருவரும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலியில் வந்து தங்களின் வாக்கை செலுத்தினர். நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மூதாட்டி ஒருவர் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் இருக்கும் தனது வாக்குச்சாவடிக்கு ஆம்புலன்ஸில் வந்து வாக்கு செலுத்தி ஜனநாயக கடமையை ஆற்றினார். ராமேஸ்வரத்தில் தனது வாக்கை செலுத்த வந்த அறுபத்தைந்து வயது மூதாட்டி ஒருவரை அவர் இறந்துவிட்டதாக கூறி தேர்தல் அதிகாரிகள் வாக்களிக்க தடை விதித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கொளுத்தும் வெயிலில் அதிசிரமத்துக்கிடையே வாக்களிக்க வந்த மூதாட்டி அதிகாரிகளின் மறுப்பால் செய்வதறியாமல் வேதனையுடன் திரும்பிச் சென்றார். இதேபோல் கோவை சுகுணாபுரம் பகுதியில் வாக்களிக்க வந்த அறுபது வயது மூதாட்டியை அவரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை என கூறி அதிகாரிகள் வாக்களிக்க மறுப்பு தெரிவித்ததால் மூதாட்டி கண்ணீர் விட்டு அழுதபடியே திரும்பிச் சென்றது சோகத்தை ஏற்படுத்தியது. கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் தேர்தல் ஆணையம் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்திருந்தாலும் வெயிலின் தாக்கத்தால் சோர்வுடன் காணப்பட்டனர். மேலும் ஒரு சில வாக்குச்சாவடிகளில் பெண்கள் மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து வாக்காளர்கள் பாதுகாப்பாக வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகளை போலீசாரும் மாநகராட்சி ஊழியர்களும் செய்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தலை புறக்கணித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி விழுப்புரம் மாவட்டம் நடுக்குப்பம் கிராமத்தில் பொதுமக்கள் தேர்தலை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். கோயில் திருவிழா தொடர்பாக நடந்த பிரச்சினை காரணமாக போராட்டம் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து சார் ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் மக்கள் வாக்களித்தனர். இதேபோல் சாலை வசதி முறையாக இல்லை என கூறி ஓசூர் சுற்றுவட்டார பகுதி மக்களும் தேர்தலை புறக்கணித்தனர். இதன் தொடர்ச்சியாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கூறி தேர்தலை புறக்கணித்து போராட்டம் நடத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.